பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வாக்கு கொடுக்கறாங்க. என்ன தெரியுமா? நல்ல உள்ளத்தை நோகடிச்சு பல பூஜை புனஸ்காரங்கள் என்ன அன்னதானங்கள் நீ அள்ளி அள்ளி செஞ்சாலும் அவர்கள் விட்ட சாபத்தில் இருந்து நீ கட்டாயமாக அவ்வளவு எளிதில் விடுபட முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா? உண்மையான அன்போட நீ என்ன கேட்கிறிய கண்மூடித்தனமாக அவ்வளவு விஷயங்களை செஞ்சு அவங்களுக்கே வந்து நீ துரோகம் செஞ்சிருக்கும் பொழுது, நான் உனக்கு எதுவுமே செய்யல, எப்படி நான் உனக்கு எதுவுமே செய்யல, ஆனா நீ அவ்வளவு கெட்ட விஷயத்த செஞ்சுட்டு வந்து எனக்கு பூஜை புனஸ்காரங்கள் எனக்கு அதில் இருந்து விடுபட செய்ய எவ்வளவோ விஷயங்களை வந்து நீ அள்ளி அள்ளி கொடுக்கிற, ஆனா அதற்கு நான் கட்டாயமாக செவிசாய்க்க மாட்டேன். உண்மையான பக்தியோட உண்மையான அன்போட ஒரே ஒரு செம்பருத்தி பூ வச்சா கூட அன்போட ஏழு கடல் தாண்டி கூட இந்த அன்னைய கூப்பிட்டா உண்மையான அன்புக்கு இறங்கி வந்து உனக்கு உறவாய் நின்று உறுதுணையாக நின்று ஊண்டுகோலாக நின்று உனக்கு உதவி செய்வேன். ஆனா சுயநலத்தோட நல்ல உள்ளத்தை நோகடிச்சு அவர்களுடைய கஷ்டத்தில் இருந்து எனக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து அன்னதானங்கள் செய்து நீ தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சினா கடுகளவு கூட உன்னுடைய வார்த்தைக்கு நான் செவிசாய்க்க மாட்டேன் அப்படின்னு நம்ம அம்பாள் வாக்கு கொடுக்கறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்ல உள்ளத்திற்கு நீங்க கொடுக்கக்கூடிய வார்த்தையை காப்பாத்துங்க. எந்த பரிகாரமும் எந்த பூஜைகளும் செய்ய தேவையில்ல, அவங்களுக்குண்டான சேவைகள் செய்தாலே போதும். நீங்க நூறு வருஷம் நல்ல ஆயுளோட வந்து சந்தோஷமா இருப்பீங்க தங்க பிள்ளைகளா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.